Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? சிங்கப்பூர்ல லயன் சிட்டி ரிவருக்கு முன்பதாக நின்று கொண்டு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த சிங்கப்பூருடைய முக்கியமான ஒரு சின்னம் இந்த சிங்கத்தினுடைய வாயிலிருந்து தண்ணீர் வருகிறது தான். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சின்னத்தை பார்க்கும்போது, இந்த சிங்கத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. வெளிப்படுத்துதல் 5ஆம் அதிகாரம் 5வது வசனம். அப்போது மூப்பர்களில் ஒருவன் அழுத போது, நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், யூதா கோத்திரத்து சிங்கம் தாவீதின் வேருமாய் இருக்கிறவர் முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். இது கல்லினாலே கட்டப்பட்ட ஒரு சிங்கத்தினுடைய ஒரு உருவம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையான யூதா கோத்திரத்தின் சிங்கமாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு வெற்றியை தருவார். உங்கள் சத்துருக்கள் மீது உங்களுக்கு ஜெயத்தை தருவார். உங்கள் வியாதிகளை நீக்கி போடுவார். உங்கள் பிரச்சனைகளை நீக்கி போடுவார். இந்த சிங்கம் ஜனங்கள் எல்லாரும் பார்ப்பதற்காக உருவத்தை பார்க்க வருகிறார்கள். ஆனால் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவர். உங்களை சத்துருவின் கைகளுக்கு விலக்கி விடுவிக்க அவர் யூதா கோத்திரத்து சிங்கமாய் வெளிப்படுவார். God bless you. God be with you. Amen. Amen.